புதுக்கோட்டை மாவட்டம் லெம்பலக்குடியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஸ்ரீ அழகிய தேவி அம்பாள் ஆலயத்தில் விளையாட்டு திடலில் சிறுவர் சிறுமியருக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. ஏழாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் கொண்டாடப்பட்டன. மழலை மொழி பேசும் அழகிய சிறுவர் சிறுமியர் தங்களது விளையாட்டு திறனை மிக அழகாக வெளிப்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியை அப்பகுதியில் உள்ள தாய்மார்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. மேலும் ஊர் இளைஞர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆண்களுக்கான தவளை ஓட்டம் எத்தனாவது? L K G L K G U K G pre K G ஒன்று ஒன்றாம் வகுப்பு. பெண்கள் ஆண்கள் இருபாலரும்.
அப்பதான் தருவானுங்களா? சும்மா தருவானுங்களா? திருப்பி தரணும்ல.
ஏய், ஒழுங்கா வழி போகணும். யார் ஒழுங்கா வர்றாங்களோ அவங்களுக்கு பாருங்க. எந்திரிச்சு ஓடுற ஆள பிடிக்காதீங்க. பச்சை சட்டை ஒழுங்கா ஒழுங்கா வரணும்.
அப்படியே அதையும் சேர்த்து கவர் பண்ணிக்கோங்க. நிற்கிறது.
Brothers first three start. உட்காரு, உட்காந்து போங்க, உட்காந்து போங்க. சேது மாற புதியா என்ன ஓட்டம் ஓடுது? கவின் கவின் ஓடுறாப்புல. ஏய், உட்காந்து போங்க, உட்காந்து போங்க. யாருப்பா ஃபர்ஸ்ட்? ஏய், ரிட்டர்ன் போக வேண்டாம், வேணாம். ஏய், ரிட்டர்ன் வேண்டாம், ரிட்டர்ன் வேண்டாம்.